கோல்டோட ரேட்டு வந்து சும்மா தாறுமாறாக மேலே போயிருக்குங்க. ஸோ அதை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸாக பண்ணி பார்க்க போகிறோம். ஸோ இப் இதே இது ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னே ஒரு வாரத்துக்கு முன்னே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சவரனோட ரேட் வந்து நாற்பத்தாறாயிரம் ரூபாய்க்கு கீழே வர போச்சுது. ஆனால் இப்போது பிப்ரவரி ஸ்டார்ட் ஆனதுலேருந்து நாற்பத்தி ஏழாயிரம் ரூபாய்க்கு மேலே தான் இருக்குது. ஸோ ரொம்ப பெரிய இதில் கொண்டு போய் முடிஞ்சிருக்குது. ஸோ இதனால அதுவும் இப்போது வந்து வெட்டிங் சீசன் வேறு நிறையவே இருக்குது. ஸோ நிறைய கல்யாணங்கள் தான் நடக்கும். ஸோ இந்த டைமில் தங்கம் வாங்குறது ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. ஏன்னா மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு இது வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். ஸோ அதை பற்றி தான் நம்ம நீ ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டே நம்ம வீடியோ இப்போ தான் பார்க்கிங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் கைஸ், ஓகேவா? ஓகே, வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம இருபத்தி ரெண்டு கோல்டு கேரட் இதோட ரேட் வந்து எவ்வளோ இருக்குன்னு பார்ப்போம். ஸோ இதோட ஒரு கிராம் கோல்டோட ரேட் வந்து பத்து ரூபா உயர்ந்து ஐயாயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூறு ரூபாயில வந்து இப்போ வந்து ரன் ஆகி வந்துக்கிட்டு இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ஒரு சவரன், அதாவது எட்டு கிராம் தங்கத்தோட விலை வந்து எண்பது ரூபா அதிகரிச்சிருக்கு. ஸோ அதிகரித்து எவ்வளோல ரன் ஆகுதுன்னா நாற்பத்தி ஏழாயிரத்தி நூற்றி இருபது ரூபாயில வந்து ரன் ஆகுதுங்க. ஸோ டுவெண்ட்டி டூ கேரட்டு ஒரு கோல்டு ஒரு கிராமுக்கு வந்து பத்து ரூபா உயர்ந்திருக்கு. ஒரு சவரன்னா அப்போ எண்பது ரூபா அதிகரித்து வந்திருக்குங்க. டுவெண்ட்டி டூ பார்த்துட்டோம். இப்போது டுவெண்ட்டி ஃபோர் கோல்டு கேரட்டோட கோல்டு ரேட்டு எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கிடுவோம். வாங்க பார்க்கலாம். ஸோ டுவெண்ட்டி ஃபோர் கேரட் கோல்டோட ரேட்டு ஒரு கிராமுக்கு வந்து சேம் தான், பத்து ரூபா அதிகரிச்சிருக்கு. ஆனால் இதோட ப்ரீமியம் வந்து கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். ஏன்னா டுவெண்ட்டி ஃபோர் கேரட் வந்து நம்ம முதலீட்டுக்காகவும் நம்ம வந்து யூஸ் பண்ணுறோங்கிறதுனால இதில் வந்து அதிகமாக இருக்கும். ஸோ இதோட ஒரு கிராமுக்கு வந்து இப்போ எவ்வளோல ரன் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்தி முந்நூற்றி அறுபது ரூபாயில வந்து இப்போ ரன் ஆகிட்டு வருதுங்க, ஓகேவா? இதே இது ஒரு சவரனுக்கு, அதாவது எட்டு கிராம் கோல்டோட ரேட் வந்து எவ்வளோல இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐம்பதாயிரத்தி எண்ணூற்றி எண்பது ரூபாயில வந்து இப்போ வந்து ரன் ஆகி வந்திருக்குங்க, ஓகேவா? ஓகே, நம்ம இப்போ வந்து டுவெண்ட்டி டூ கேரட் பார்த்துட்டோம், டுவெண்ட்டி ஃபோர் கேரட் கோல்டோட ரேட் பார்த்துட்டோம். இப்போ வந்து வெள்ளியோட ரேட் நம்ம பார்க்கணும்ல. ஓகே, வாங்க நம்ம இப்போ வெள்ளியோட ரேட்டு எவ்வளோல ரன் ஆகுது அப்படிங்கிறத பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வெள்ளியோட ரேட் வந்து ஒரு கிராமுக்கு வந்து இருபது காசுகள் வந்து உயர்ந்திருக்குங்க. ஸோ இருபது பைசா தான் உயர்ந்திருக்கு. ஸோ இருபது பைசா உயர்ந்து எழுபத்தி எட்டு ரூபாயில வந்து இப்போ ரன் ஆகி வந்துட்டு இருக்குது. இதே இது ஒரு கிலோ வெள்ளியோட ரேட் வந்து எவ்வளோ அதிகரிச்சிருக்குன்னா இரநூறுவா அதிகரிச்சிருக்கு. அது போக அதோட ப்ரீமியம் இப்போ எவ்வளோல விற்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா எழுபத்தி எட்டாயிரம் ரூபாயில ரன் ஆகுதுங்க. நீங்கள் வந்து கிலோ கணக்காக வாங்கணும்னா நீங்கள் வந்து மொத்தமாக வாங்குற மாதிரி இருக்கும். அவ சப்போஸ் இந்த டைமில் கொலுசு, ரிங்கு, கீ செயின் அந்த மாதிரி நிறைய எடுக்கிறவங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக தான் இருக்கும். இடம் கம்மியான ரேட்டில் தான் இருக்குதுங்க, ஓகேவா? ஸோ நீங்கள் யாராவது வாங்கணும் அப்படின்னு சொல்லி ஃபிக்ஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா இந்த டைமில் வாங்கிக்கலாம். ஆனால் கோல்டு வந்து வாங்குறது கொஞ்சம் கஷ்டம்தான். ஏன்னா நாற்பத்தி ஏழாயிரம் ரூபாய்க்கு மேலே போயிருச்சு. ஸோ இதுக்கு முன்னே வந்து ஒரு நாற்பத்தாறாயிரம் ரூபாய்க்கு கீழே இருந்தது. இப்போ வந்து சடனாக ஒரு ஃபங்க்ஷன் வருது அப்படின்னா நம்மளால் டக்குன்னு வாங்க முடியாது, கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஓகே, பார்ப்போம், நம்மளும் வெயிட் பண்ணி பார்ப்போம், கொஞ்சமாவது கோல்டோட ரேட் கீழே குறையுமா அப்படின்னு சொல்லிட்டு நான் டெய்லி அப்டேட் கொடுத்துட்டு தான் இருப்பேன். ஸோ கீப் வாட்ச் கைஸ், ஓகேவா? ஓகே, உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, ஓகேவா? Tata, bye bye, see you.